அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படக்கூடிய தமிழ் இலக்கிய வரலாற்று வினாவிடைகளை இந்த காணொளியில் நாம் பார்க்கலாம். தோடுடைய செவியன் விடையேறி என்று இறைவனை பாடியவர் திருஞான சம்பந்தர். திருக்கைலாய ஞான உலாவை பாடியவர் சேரமான் பெருமாள் நாயனார். முன்னை இட்ட தீ முப்புறத்திலே என்று பாடியவர் பட்டினத்தார். திருவானைக்கா உலா எழுதியவர் காளமேக புலவர். லிங்கபுராணத்தை இயற்றியவர் அதிவீரராம பாண்டியர். திருப்புகழை பாடியவர் அருணகிரிநாதர். ஆற்று வெள்ளம் நாளை வர தேற்றுதே குறி இவ்வரி இடம்பெற்ற நூல் முக்கூடற் பள்ளு. என் சரிதம் என்ற நூலின் ஆசிரியர் உவே சுவாமிநாதர். ஒற்றை ரோஜா என்ற கதையின் ஆசிரியர் கல்கி. கருப்பு மலர்கள் என்ற நூலின் ஆசிரியர் நா. காமராசன். சிற்றிலக்கியத்தின் வேறு பெயர் பிரபந்தம். உரையாசிரியர் எனப்படுபவர் இளம்பூரணர். நெடுநல்வாடையின் ஆசிரியர் நக்கீரர். தாண்டகவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். ஈன்று புறம் தருதல் என் தலை கடனே என்று பாடியவர் பொன்முடியார். திருத்தி எழுதிய தீர்ப்புகள் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் கவிஞர் வைரமுத்து. சேர மன்னர்களை மட்டும் பாடும் சங்க இலக்கிய நூல் பதிற்றுப்பத்து. தேன்மழை என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் கவிஞர் சுரதா. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் ராபி சேதுப்பிள்ளை. நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் வெற்றி வேற்கை. அன்பானவர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.